ஜாதி வாரியாக கட்டவிட்டு இருப்பதுதான் படுமோசமாக இருக்கிறது. கேள்வி செய்கிறார்கள். வடக்கே உள்ள சமூகத்தை பிரதிபலிப்பதற்கு ஒரு பெண் தலைவியையும், தெற்கே உள்ள சமூகத்தை பிரதிபலிப்பதற்கு ஒரு பெண் தலைவியையும் அவர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் எங்களுக்கு வழிகாட்டத்தக்கவர்கள் என்று இவர்கள் சொல்கிறார்கள். எந்த வழியை இவர்கள் காட்டுவார்கள்? வேலு நாச்சியார் வெள்ளைக்காரனை எதிர்த்து கணவர் இறந்த பிறகு போராடி இறந்து போனவர். நிகழ்கால ஜனநாயக பாராளுமன்ற ஜனநாயகத்திற்கு வேலு நாச்சியார் என்ன உதவுவார்? நம்முடைய அம்மாள் என்ன உதவுவார்கள்? அவர்கள் சுதந்திர போராட்ட தியாகி, காந்தியால் பாராட்டப்பட்டவர்கள் என்பதிலே மறுப்பில்லை. இது மாதிரி தியாகிகள் இருந்திருக்கார்கள். அதிலே ஒரு ஆளை நீ தேர்ந்தெடுத்தாயே, எதற்காக? வடபகுதி மக்களை பிரதிபலிப்பதற்கா?
அப்படின்னா தென் மாவட்டத்திலிருந்து யாரையும் தேர்ந்தெடுக்க?
தென் மாவட்ட வேலு நாச்சியார் எதுக்கு? அதனால அதெல்லாம் இந்த மேற்கு மாவட்டங்களுக்கு மட்டும்தான் யாரையும் தேர்ந்தெடுத்ததாக தெரிகிறது. இந்த அரசியல் மட்டமான அரசியல். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்கின்ற உயர்ந்த கொள்கைகளை நாம் பின்பற்றி கொண்டு ஜாதி வாரி அரசியலுக்காக நான் அவர்களை பின்பற்றுகிறேன். பின்பற்றுவதற்கு அவர்கள் ரெண்டு பேரிடம் உனக்கு என்ன இருக்கிறது? நிகழ்கால அரசியல் சாசன அடிப்படையிலான ஜனநாயகத்தை நீ கடைபிடிப்பதற்கு அந்த ரெண்டு பெண்களும் உனக்கு எந்த விதத்தில் கொள்கை ரீதியாக உதவுவார்கள்? சும்மா மொட்டையாக ஜாதி வாரியாக வைக்கிறேன் என்று சொல்லிவிட்டு நீ பிறப்புக்கும் பிறப்புக்கும் என்று சொல்வதில் என்ன பொருள் இருக்கிறது என்று கேட்கிறேன். நாட்டில ஜாதி இருக்கிறவர்களும் ஜாதி உன்னை கவிக்கும். ஆனால் இதை அப்பாற்பட்டு ஒரு அரசியல் நடத்த முடியுமா? எல்லா மக்களுக்காகவும் தான் வரி போடுகிறோம், எல்லா மக்களுக்காக தான் திட்டமிடுகிறோம். இதெல்லாம் சும்மா இந்த. ஆனா ஜாதி எங்கே நிற்கிறது என்றால் பல காரணங்களால் ஜாதி ஒழிய மாட்டேன் என்கிறது. ஆனால் வர்ணாசிரம தர்மத்தை நீ எதிர்க்கிறாய், அப்புறம் பகவத்கீதையை வாங்கி கொள்கிறாய். வர்ணாசிரம தர்மமே பகவத்கீதையிலிருந்து வந்தது தானே. உனக்கு தமிழனுடைய மதம் இந்தி இல்லையே தெரியவில்லையே. தமிழனுடைய மதம் சைவம், தமிழனுடைய மதம் வைணவம், முன்னோர் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, இதனால்தான் தமிழனுடைய சமயம். இது இந்து சமயம் இல்லை. இந்து மதம் என்பது வேத மதம், வேத மதம் என்பது பிராமண மதம். அதை கொண்டு வந்து எங்களுடைய தலையை நீ சேர்த்து சுமத்தினால் இந்த முட்டாள்தனம் உனக்கு கொள்கையை கொடுத்த முட்டாளுக்கு இது தெரியவில்லையே. நீ இந்து மதத்தின் சார்பாக நாமெல்லாம் இந்துக்கள் என்றும் முஸ்லிம்களுக்கு குரான் வாங்கி கொண்டு விட்டாய், அதுக்கு பைபிள் வாங்கி கொண்டு விட்டாய், இப்பொழுது எங்களுக்காக நீ பகவத்கீதை வாங்கி கொடுக்குறாய். தமிழ் நூலா? பகவத்கீதை தமிழ் நூலா? சமஸ்கிருத நூல். இது பிராமணர்களுக்கு உரிய நூல். இதற்கு நீ வாங்கின. அப்ப தமிழனுக்கு மதம் கிடையாதா? இல்ல தமிழை இந்துவா? இந்த அடிப்படையே புரியாம நீ என்னென்ன இந்த புத்தகங்களை எல்லாம் சினிமா காட்சி மாதிரி வாங்கின்னு என்ன செய்ய போற? இது படு முட்டாள்தனம், முட்டாள்தான். தமிழனுடைய சமயம் நீ வந்து இதை வாங்கி கொண்டிருக்கலாம், திருமந்திரத்தை வாங்கிக்க, தமிழனுடைய மதத்துக்கு நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தை வாங்கிக்க. அதை விட்டு போய் சமஸ்கிருதத்தில் இருக்கிற பகவத்கீதையை வாங்கி கொடுக்குறாயே, அப்புறம் பகவத்கீதையை போட்டுவிட்டு தமிழில் தான் எல்லாம் தமிழ் வழியில் படிப்போம் தான் வேற என்று சொல்வது என்ன பொருள் இருக்கிறது என்று கேட்கிறேன். அது முட்டாள்தனமாக யோசனை சொல்லுவதில் முதலில் தள்ளி வைக்கவில்லை என்றால் அந்த முட்டாளுடைய யோசனை உன்னுடைய யோசனையாகி, தலைவனுடைய யோசனையாகி, தலைவனுடைய யோசனை கட்சியினுடைய யோசனையாகி, கட்சியினுடைய யோசனை மக்களுடைய யோசனையாக போய் சேரும்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.